வலங்கைமான் வட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீரில் மிதக்கும் ஆயிரக்கணக்கான குறுவை நெற்பயிர்கள் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். காவிரி டெல்டா மாவட்டத்தில் கடைமடை மாவட்டமான திருவாரூர் மாவட்டம் விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ள மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விவசாய தொழிலாளர்கள் மிகுந்த மாவட்டத்தில் இரவு பெய்த கனமழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை நெல்மணிகள் நீரில் மூழ்கி சேதமடைந்து வருகிறது. இரவு பெய்த கனமழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புலவர்நத்தம், பாப்பாக்குடி, நரிக்குடி, கல்லுக்குடி, கருப்பட்டி பள்ளம், சாராநத்தம், சன்னதி, மானாநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட தண்ணீரை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணிகள் முழுவதும் வயல்களில் சாய்ந்து மழைநீரில் மிதக்கிறது. இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டும் தொடர்ந்து இயற்கை சூழல் காரணத்தினால் நெற்பயிர்கள் முழுவதும் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. இந்த நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாத நிலை இருந்து வருகிறது. விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லை ஈரப்பதம் பார்க்காமல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்ய வேண்டும். வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை முறையாக கணக்கிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு ஏதேனும் உரிய நிவாரணம் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நேற்று பெய்த கனமழையில் இந்த குறுவை நடவு செய்திருந்தது மொத்தமாக இல்லாமல் காற்று மழையில் அறுவடைக்கு தயாராக இருந்த சூழலில் இன்றைக்கி அறுக்கிறதா இருந்தது. இன்றைக்கி எல்லாம் தண்ணியில் முழுகி கிடக்கு. இது தொடர்ச்சியாக போன முறையும் இதே மாதிரி தான் நாங்கள் இதே சம்பாவுக்கு இதே மாதிரி தான் தண்ணியில் முழுகி ஒன்றுமே பண்ண முடியாமல் போகிற சூழல் ஏற்பட்டுச்சு. இப்போ குறுவைக்கும் இதே மாதிரி சூழல் இருக்குது. இயற்கை சூழலில் நாங்கள் மாட்டி இந்த மாதிரி இருக்கோம். அரசாங்கம் இதை உடனே கணக்கெடுத்து எங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணுங்கிறத வலியுறுத்தி கேட்குறோம். முதல்வர் இதை கவனம் செலுத்தணும். விவசாயி நாங்கள் இந்த பகுதி முழுக்க விவசாயத்தை சார்ந்திருக்கிறோம், வேறு தொழில் கிடையாது. விவசாயம் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக போன முறையும் அடிபட்டிருக்கோம், இந்த முறையும் அடிபட்டிருக்கோம். அடுத்தது நான் விவசாயம் இதை அறுக்கவே முடியாது. ஒரு மணி நேரம் ஓட வேண்டிய ஒரு ஏக்கர் ஒரு மணி நேரம் ஓட வேண்டிய அறுவடை மிஷின் வந்து பார்த்திங்கன்னா 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஓடும். நாங்கள் இதை அறுத்து அறுவடை மிஷினுக்கிட்ட தான் கொடுக்கணும், அவங்க மிஷினுக்காரவங்கள்ட்ட தான் கொடுக்கணும். இதை வீடு வந்து நான் சேர்க்குறதுக்கு கடுமையான செலவாகும். இதை அரசாங்கம் கவனம் செலுத்தி முதல்வர் இதை கவனம் செலுத்தணுங்கிறத இந்த விவசாயத்தை சார்ந்த வலங்கைமான் தாலுக்கா முழுவதும் இதே மாதிரி கிடக்கு. பரவாயில்ல, இன்னும் 2 நாள் மழை சொல்லியிருக்காங்க வேறு. இந்த மழையில் இது மீண்டு வருமா என்பது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. ரொம்ப எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எப்படி ஹாஸ்பிட்டலில் இப்போ சூழலில் மோசமாக இருக்குமோ அதே சூழலில் தான் வயலில் இருக்கிற சூழலும் இருக்குது. இப்படி மருத்துவமனையில் எப்படி எங்கள் குழந்தைய நாங்கள் மோசமான ஒரு சூழலில் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம், அதே மாதிரி எங்கள் வயல் கிடக்கு. வீட்டுக்கு போனாலும் ஒரு நிம்மதி இல்லை, இந்த சூழல் இருக்குது. அரசாங்கம் இதை கவனம் செலுத்தணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.